CV சண்முகத்தின் செவுட்டில் அடித்த உச்ச நீதிமன்றம், முன்னாள் சட்டத்துறை அமைச்சருக்கு செப்பையில அடித்த உச்ச நீதிமன்றம். இதுதான் ஒரே வார்த்தை சொல்றதா அன்னைக்கு.
வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமியோ அல்லது பிஜேபியோ இது அரசியல் தாங்கிறது அவங்க சொன்னனால நான் கேட்கிறேன். பிஜேபியோ ஏடிஎம்கேக்கு இது என்ன, இது பெரிய பின்னடைவா இல்ல ஒரு விவாதத்து பொருளை மாத்திருக்காங்கல்ல அது ஒரு வெற்றியா?
Across parties, Congress, BJP, DMK, ADMK, YSRCP, Shiv Sena எல்லாருமே நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்கப்பா. இதுல போட்டு என்ன செய்யாதீங்க, நீங்க அரசியல் சண்டை போட்டு இங்க போடாதீங்க, தாராளமா நீங்க பயன்படுத்தலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது திமுகவுடைய பெட்டிஷனுக்கு பிளஸ். ஜெயலலிதா துவங்கி வச்சாங்க. அந்த ஸ்கூல் பிள்ளைக்கு வந்து இந்த சைக்கிள் கொடுத்தாங்க. அதுக்கு பேர் என்னது? அம்மா டூ வீலர் Scheme. அது மாதிரி அம்மா குடிநீர் திட்டம் பாட்டில் கொடுத்தாங்க பாருங்க. அது சட்டமுறைவா நீ நிற்கவில்லை சொல்லிட்டு essentially using court for political point scoring instead of genuine legal grievance. நீங்க உங்க பொலிட்டிக்கல் பாயிண்ட், பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் அடிப்பதுக்காக நீங்க கோர்ட்டை பயன்படுத்துறீங்களா? மக்களுடைய ஸ்கீமை பாருங்க, போட்டோ வைக்கிறது பேர் வைக்கிறதுலாம் மேட்ரு இதெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லி பெதடியில அடிச்சு அனுப்பிட்டாப்ல. CV சண்முகத்துக்கு 10 லட்ச ரூபா ஃபைன். இதுதான் அதுல மேட்ரு. ஆனா ஆர்குமெண்ட்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லா நிறைய பண்ணாங்க. திமுக தரப்புல நிறைய ஆர்குமெண்ட் வைத்தார்கள்.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் காயல் Ahamed Sahib அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு, அதாவது மாநில அரசின் நலத்திட்டங்களை வந்து முதல்வர் பெயரிலோ அல்லது ஒரு தனிப்பட்ட பெயரிலோ அறிவிக்கக்கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல வழக்கு போட்டு, குறிப்பாக முன்னாள் அமைச்சர் சண்முகம் போட்ட வழக்குல இன்னைக்கு எதிர்பாராத ஒரு திருப்புமுனையாக தீர்ப்பு வந்திருக்கிறது. குறிப்பாக அவருக்கு அவர் பேர்லேயே 10 லட்ச ரூபாய் அபராதம் விதிக்கிற அளவுக்கு தீர்ப்பு வந்திருக்குன்னா என்ன நடந்தது, எப்படி பாக்குறீங்க அதை?
ஆக்சுவலா CV Shanmugam அண்ணனை பொறுத்தவரையில அவர் தனிப்பட்ட முறையில துறக்கவில்லை, அதிமுக வழக்கு தான். CV Shanmugam தான் வந்து இருந்தாலும் சட்ட மாப்பிள்ளையா இருந்தாலும் சட்டம் வந்து அண்ணன் எடப்பாடியார் சட்டம் தான் அது. ஒட்டு மொத்தமா அதிமுகவுடைய வழக்கு தான் அது. பெட்டிஷனர் வந்து CV Shanmugam ஏற்கனவே Rajya Sabha MP, former law minister of Tamil Nadu, நம்ம வந்து சட்டத்துறை அமைச்சரா இருந்தவர். அப்ப சட்டத்துறை அமைச்சரா இருந்தவர் இப்படி ஒரு வழக்கை தொடர்ந்து மூக்கறுபட்டு இப்படி மண்டையில கொட்டுப்பட்டு 10 லட்ச ரூபாய் ஃபைன் கட்ட அளவுக்கு வந்து நிக்கலாமா? CV Shanmugam நான் குறைச்சி மதிப்பிடல. எடப்பாடியாருக்கு சட்டம் தெரியாது, அவர் சட்டத்துறை அமைச்சரா இருந்தது இல்லை. CV சண்முகத்துக்கு சட்டம் தெரியுமா தெரியாதா? இதை கொண்டுட்டு போனா என்ன ஆகும்னு தெரியுமா தெரியாதா?
அப்ப இதுதான் நடந்திருக்கு. என்ன சொல்றாருன்னா, வெல்ஃபேர் Scheme இருக்குல்ல, உங்களுடன் ஸ்டாலின், ஸ்டாலின் வித் you, இது வந்து ஸ்டாலின் முதலமைச்சருடைய பெயரை வந்து சொல்லுது, அவருடைய போட்டோ வைக்கிறாங்க, அதனால அந்த இதுக்கு தடை பண்ணணும், ஓடிபி எல்லாம் கேட்கறாங்களே அப்படிலாம் சொல்லி இங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு ஸ்டே வாங்கினாங்க.
ம். ம்.
உடனடியா திமுக தரப்புல வந்து என்ன பண்ணாங்க, அதுக்கு மேல்முறையீடு செஞ்சு என்னடா அநியாயமா போச்சு, ஆண்டாண்டு காலமாக வந்து எல்லா மாநிலத்திலையும், இன்னும் சொல்ல போனா ஒன்றிய சர்க்கார், இப்ப இருக்கக்கூடிய மோடி சர்க்கார் வரை பாத்தீங்கன்னா பழைய அரசியல் கட்சி தலைவர்கள், இப்ப இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், அவங்க தலைவர்கள் தானே பேர் வைப்பாங்க.
ம்.
பிரதமர் மோடி பேர்ல இருக்க Scheme.
ம். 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 ம்.
அப்போ அந்த கிரவுண்ட்ல வந்து என்ன பண்ணாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. இங்க கவாய் பார்த்துட்டு ஐயையோ அது என்னய்யா இது இப்படி இருக்காங்களா ஐயா அதிமுக காரங்க, பாஜகவோட சேர்ந்ததுனால எதுவும் பிரச்சனை ஆகி போச்சு என்னமோ தெரியலையே உங்களுக்கு அப்படின்னு அதை பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிட்டு உயர் நீதிமன்றத்துக்கு இதை வந்து அதெல்லாம் ஸ்டேலாம் வந்து வைக்கேட்டு மக்களுடைய ஸ்கீமை பாருங்க, போட்டோ வைக்கிறது பேர் வைக்கிறதுலாம் மேட்ரு இதெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லி பெதடியில அடிச்சு அனுப்பிட்டாப்ல.
ம். ம்.
CV சண்முகத்துக்கு 10 லட்ச ரூபா ஃபைன். இதுதான் அதுல மேட்ரு. ஆனா ஆர்குமெண்ட்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லா நிறைய பண்ணாங்க. திமுக தரப்புல நிறைய ஆர்குமெண்ட் வைத்தார்கள், அதிமுக தரப்புல ஆர்குமெண்ட் வைத்தாங்க. அப்ப ரெண்டு தரப்பு ஆர்குமெண்ட்டை பார்த்துட்டு தான், வாத பிரதிவாதங்களை பார்த்து விட்டு தான் இது ஸ்டேலாம் பண்ண முடியாது, உங்களுடன் ஸ்டாலின் தான் உங்களுக்கு என்ன வந்து போச்சு, மக்களுக்கு திட்டம் போய் சேர்கிறதா, மக்களுக்கு வந்து அவசியமான பணிகள் சேருதா, அதை பாக்கணுமே தவிர பேர்ல ஒரு மேட்ரு இல்ல.
ம். ம். இல்ல.
நீங்க என்ன பேரும் வச்சுக்கிறீங்க, கழுதைங்கிற பேரு கூட வச்சுக்கிறீங்க, பேரா மேட்ரு. மக்கள் ஒரு திட்டத்தை பாருங்க, எங்களுடைய சுப்ரீம் கோர்ட்டை உச்ச நீதிமன்றத்துடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, இது போன்ற உங்க பொலிட்டிக்கல் மேட்டர் எல்லாம் வெளியில வச்சுக்கிறீங்க.
ஆமா.
எப்படி மதராஸ் உயர் நீதிமன்றம் இந்த மாதிரி தீர்ப்பை வந்து ஸ்டே கொடுத்தது, பொலிட்டிசைஸ் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி உயர் நீதிமன்ற நீதிபதிக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஏ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க, சட்ட அடிப்படையில நீங்க கேஸ் அணுகுங்க, பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ்ல நீங்க அணுகாதீங்கன்னு சொல்லி இதுக்கு ஸ்டே கொடுத்த நீதிபதியும் சேர்ந்து வாங்கிக்கிட்டு இருக்காரு. இதுதான் வந்து சாராம்சம்.
இல்ல, அதுதான் உங்கள் அரசியலுக்காக எங்கள் நீதிமன்ற நேரத்தை வீணடிக்கிறாருன்னு சொன்னது மட்டுமல்ல, 10 லட்சமா 20 லட்சமா எவ்வளவு கட்ட போறீங்க அப்படிங்கிற அளவுக்கு கராரா போகுதுன்னு சொன்னா, அப்ப ஏன் அந்த முன்னுதாரணத்தை BR Gavai எடுத்தாருன்னு இருக்குல்ல? இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஸ்டாலினுக்கோ முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோ எல்லாருமே பயன்படுத்த ஒரு விஷயம் தான். இப்ப இது மட்டும் அரசியலாக்கப்படுவதற்கான காரணம் தான் என்ன? இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏன் கோவம் வந்துச்சுன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து ஒரு பில்லு போடுறாங்க 31 ஜூலை 31 2025ல அந்த பில்லு தான் இது வருது. அப்போ இங்க ஆகஸ்ட் 6ஆம் தேதி இன்னைக்கு வரைக்கும் டைம் இருந்துச்சு. அப்போ ஒரு நெகோசியேஷனுக்கு போயிருக்கலாம்ல. சரி, ஏதோ ஒரு பில்லு போட்டு ஒரு ஆர்டர் வந்திருக்கு, இப்ப என்ன செய்யலாம், நெகோசியேஷன் போயிருக்கணும். ஏன் அப்படித்தான் செஞ்சாங்க. இப்போ அம்மா திட்டம், அம்மா குடிநீர் திட்டம், அம்மா உணவகம், அம்மா அம்மான்னு வச்சிருந்துச்சு. அதுல ஜெயலலிதா அம்மையாவுடைய போட்டோ வச்சிருந்துச்சு. யாராவது அப்செக்ஷன் பண்ணாங்களா? திமுக அரசு அமைந்த பிறகும் அந்த திட்டத்தை ஏதாவது அப்செக்ஷன் பண்ணாங்களா? இல்லையே, ஓடிட்டு தானே இருக்கு.
அப்ப இப்போ திமுக தரப்புல இருந்து ஃபுல்லா என்ன செஞ்சுட்டாங்க, இது பண்ணிட்டாங்க. என்ன சொல்றாருன்னா, ஜட்ஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Gavai Shanmugam stating the plea was unwanted, unwarranted and constituted an abuse of legal process.
O.
எப்படி வார்த்தை பாருங்க, லீகல் ப்ராசஸே நீங்க அபியூஸ் பண்ணிட்டாங்கிறாப்ல. அப்படிப்பட்ட ஒரு திட்டாத குறை,
ஓ. ம் ம் ம்
உங்க சட்ட முறையா நீ நிக்கவில்லை சொல்லிட்டு essentially using court for political point scoring instead of genuine legal grievance. நீங்க உங்க பொலிட்டிக்கல் பாயிண்ட், பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் அடிப்பதுக்காக நீங்க கோர்ட்டை பயன்படுத்துறீங்களா?
ம் ம்
உங்க லீகல் கிரீவன்ஸுக்கு நீங்க கோர்ட்டு என்பது என்னன்னு சொன்னா, உங்களுக்கு சட்ட ரீதியாக நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அதுக்கு நீ அனுகூலம் வருவதற்காக பரிகாரம் பெறக்கூடிய இடம் தான் கோர்ட்டே தவிர நீங்க பண்ணக்கூடிய பொலிட்டிக்கல் ஸ்கோருக்காக கோர் இல்ல. என்ன சொல்ல வர்றாருன்னா, உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு வேணும்னா நீங்க உங்க எடப்பாட்ட கேட்டு வைங்க, கோர்ட்ல நான் அப்படி கேஸ் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு விளம்பரம் தேடுறீங்களா கேட்கிறாரு பச்சையா.
ம்.
அப்ப எந்த அளவுக்கு காரணம் என்னன்னா, நான் ஒரு நாலஞ்சு விஷயத்த வாசிக்கிறேன்னா, ஒரு நாலஞ்சு மேட்டர் நான் வாசிக்கிறேன், நீங்களே சொல்லிடுவீங்க.
ஓ.
இப்போ உதாரணமா இத பாருங்க, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, தமிழ்ல என்னன்னு கேட்டுறாதீங்க.
ம்
நானே வந்து எங்க தெரிஞ்ச ஒரு நண்பர் ஐயர் இருக்காரு, அவர்தான் கேக்குன்னு வச்சிருக்கேன். என்ன ஐயா இது யோஜனா யோஜனான்னு இருக்கேன், ஒரு பிரோஜனம் இல்லாம இருக்கேன், என்னன்னு கேக்குன்னு வச்சிருக்கேன். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா டைரக்டா நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்தது. பிரதான் மந்திரி யாரு? நரேந்திர மோடி பேர் தான் இருக்கு. பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா, உஜாலா இல்ல, நமக்கு உஜாலா நமக்கு தெரியும், உஜ்வாலா நமக்கு தெரியாது. ஏன்னா உஜாலா முக்காவலா தான் நமக்கு தெரியும் வைங்களேன். அப்புறம் மாதிரி காங்கிரஸ் பீரியட்ல இருந்துச்சு ராஜீவ் காந்தி கிராம வித்யா கிராம அந்த மாதிரி ஒரு அவார்டு, இந்திரா காந்தி ஆவாஸ் யோஜனா, நேரு, ஜவஹர்லால் நேரு.
ம்
இப்ப அவங்க எல்லாம் இறந்து போயிட்டாங்கன்னு வைங்களேன், அதுல பிரச்சனை இல்லை. இறந்து போன மக்கள் பேரை வைக்கலாமா? உயிரோடு இருக்கிற வைக்க கூடாதுங்கிறாங்க.
ம்
அப்ப உயிரோடு இருக்கிற அட்டல் நம்ம பிரதான் மந்திரி யோஜனா யாருடைய திட்டம்? மோடியுடைய திட்டம் தானே.
ம் ம்
அது மாதிரி சியாம் முகர்ஜி நிறைய இருக்கு. இப்ப மகாத்மா காந்தி நேஷனல் ரூரல் எம்ப்ளாய்மெண்ட்லாம் எக்கச்சக்கமான, அப்ப 50 வருஷமா அந்த திட்டம் லைவ்ல இருக்கிறது.
ம்
தமிழ்நாட்டுல நீங்க பண்ணீங்களே, தமிழ்நாட்டுல இவர்களே பண்ணாங்களே, Amma baby care kids scheme. Amma baby care kids யாரு ஆரம்பிச்சு வச்சா? முதலமைச்சரா இருக்கும்போது ஜெயலலிதா அம்மையார் ஆரம்பிச்சு வச்ச திட்டம் தானே, இதைத்தான் சொன்னாங்க.
ம்
அப்ப நீங்க அம்மாண்டு யார் திட்டத்தை வச்சீங்க? அம்மா 2 வீலர் Scheme வச்சாங்கல்ல, குழந்தைகளுக்கு ஜெயலலிதா அம்மா துவங்கி வச்சாங்க.
ம் ம்.
அந்த ஸ்கூல் பிள்ளைக்கு வந்து இந்த சைக்கிளை கொடுத்தாங்க, அதுக்கு பேர் என்னது?
ஆமா.
அம்மா 2 வீலர் Scheme. அது மாதிரி அம்மா குடிநீர் திட்டம் பாட்டில் கொடுத்தாங்க பாருங்க, அது பாட்டில தண்ணி பாட்டில், நீ வேற ஏதாவது பாட்டில் நினைச்சிடாதீங்க, குடிநீர் திட்டம். அது போல அம்மா கேன்டீன், அம்மா உணவகம், இதெல்லாம் திறந்து வச்சது யாரு? ஜெயலலிதா அம்மையார்.
ம்
அவங்க முதலமைச்சரா இருக்கும்போது. இந்த வாதத்தை திமுக தரப்பு அட்வொகேட் வைக்கிறாங்க.
ம் ம்.
அதுக்கு அதிமுக தரப்புல CV Shanmugam தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அம்மா என்றால் மதர், அம்மா என்று சொன்னா அன்னைக்கு வந்து பெற்ற தாயை குறிக்கும்.
ம்.
நீங்க ஜெயலலிதா அம்மான்னு சொல்றீங்க, என்னையா வாதம் இது?
ம்.
அப்ப ஸ்டாலின் சொன்னா ரஷ்ய புரட்சியாளர் ஸ்டாலினை குறிக்கும்.
ம். ம்.
நீங்க ஏன் முதலமைச்சர் ஸ்டாலினை நீங்க வந்துட்டு சொல்றீங்க?
ம்.
என்ன இப்படியா வாதம் வைக்கிறது? அப்ப ஜட்ஜிட்ட சொன்னாங்க, ஆமாங்க கலைஞர் மகளிர் உரிமை தொகைன்னு இருக்குங்க, உரிமை திட்டம்.
ம். ம்.
இது யாரு பயன்படுறா? எல்லா பெண்களும் வந்து பயன்படுறாங்க. நீங்க கலைஞருங்கிற பேரையா நீங்க பாக்குறீங்க? உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னா மக்களோட நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. எடப்பாடியார் பிரச்சாரம் பண்ணவில்லை இல்லையா?
ம். ம்.
எடப்பாடி சொல்றாரு இல்லையா, தமிழகத்தை மீட்போம் எல்லாமே எல்லாமே சொல்றாரு.
மக்களை காப்போம்,
அப்ப அவர் வேற
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
மக்களை காப்போம், மக்களை காப்போம். எந்த மக்களையும் நம்ம கேட்க வேண்டிய எடப்பாடியார்ட்ட. ஏற்கனவே வந்து ஸ்டெர்லைட் போராட்டத்தை ஆஹா மக்களை காத்தாரு, 13 பேரை சுட்டு கொண்டாங்க. நாம எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கோம்னா வந்து 8-1க்கு தப்புனோம் போராட்ட காலத்துல நின்று கொண்டு. எந்த மக்களை காக்க வேண்டும் என்று அவரை சொல்ல வேண்டும்.
ம்.
6 லட்சம் ஓட்டை கொண்டு பீகாரியுடைய ஓட்டை கொண்டு சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டுல. எந்த மக்களை அவர் காக்க போறாரு? 65 லட்சம் பேர் பீகார்ல ஓட்டு இல்லைன்னு சொல்லிவிட்டார்கள்.
ம். ம்.
எந்த மக்களை அவர் காக்க போறாரு என்று நம்ம கேட்க வேண்டும். அது போல பாத்தீங்கன்னா நலம் காக்கும் ஸ்டாலின் இப்படி வைத்த உடனே யாருக்கா நலம் காக்குறாங்க?
ஓகே.
திமுக நலம் காக்குறாங்களா? இத வந்து ஏதாவது பொலிட்டிக்கல் இருக்கா? திமுக அதிமுக அப்படி பார்சியாலிட்டி பாக்குறாங்களா? இல்ல என்கிற வாதத்தை வைத்தார்கள். அப்போ ஜட்ஜு வந்து டைம் எடுத்தாங்க. டைம் எடுத்து இதுக்கு வந்து எந்தெந்த ஸ்டேட்ல எல்லாம் இப்போ எந்தெந்த மாநிலத்தில எல்லாம் Scheme இருக்கு அப்படிங்கிற வகைப்படுத்தினாங்க.
ம். ம்.
அதை வகைப்படுத்தும் போது ஒய்எஸ்ஆர், அதாவது ஆந்திர பிரதேசத்துல வந்து ஒய்எஸ்ஆர் உடைய பேர்ல வந்து காங்கிரஸ்ல நிறைய போட்டிருக்காங்க.
சரி.
அப்படின்னா நிறைய திட்டங்கள். பண்டிட் தீனதயாள், தீன் தயாள் உபாத்தியாயா RSS காரங்க தூக்கி கொண்டாடக்கூடிய அவர் பேர்ல திட்டம் இருக்கிறது, அம்பேத்கர் பேர்ல இருக்கிறது.
ம். ஓ.
அதுபோல மத்திய பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க நாடி லட்சுமி அங்க உள்ள ஒரு முக்கியமான தலைவர் அவர் பேர்ல இருக்கிறது. இப்படி எல்லா ராஜஸ்தான்ல, மகாராஷ்டிராவில, சத்தீஸ்கரத்துல, எல்லா பீகார்ல. இப்போ நிதிஷ்குமார் இருக்கார். பீகாருடைய முதலமைச்சர் யாருங்க? நிதிஷ்குமார்.
ம். ம்.
நிதிஷ்குமார் பேர்லயே திட்டம் இருக்கிறது.
ம். ஓ.
நிதிஷ் மலிகா புரஸ்தாகான் யோஜனா ஆகிய வரமாட்டிருக்கு.
ஓ.
புரஸ்தாகான் யோஜனாவா என்ன யோஜனான்னு தெரியவில்லை.
ம்.
அதே மாதிரி லாலு பிரசாத் யாதவ் அவர் உயிரோட இருக்கிறாரு. அவர் பேர்லயும் பீகார்ல திட்டம் இருக்கிறது. லல்லு ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற வந்து விஷயத்துல இருக்கிறாங்க. ரெண்டு தலைவர் முன்னாள் முதலமைச்சர் பேர்லையும் திட்டம் இருக்கிறது. இப்ப இருக்கிற முதலமைச்சர் நிதிஷ்குமார் பேரு திட்டம் இருக்கு.
ம்.
தமிழுக்கு மட்டும் நீங்க எப்படி வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுவீங்க? இந்த சட்டம் வந்து CV Shanmugam தெரியுமா தெரியக்கூடாதா?
ஒரு கேஸை போடும்போது ஆஹா இவ்வளவு திட்டங்கள் இருக்கிறது, இதுல வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன முடிவு எடுக்கும், ஹைகோர்ட் என்ன முடிவு எடுக்கும், மக்களுக்கு சேவை பண்ணி போய் சேரட்டும், மக்களுக்கு திட்டம் போய் சேரட்டும் நினைப்பாங்க. நாம இப்படி அரசியல் கான்ஃபரன்ஸ்ல போடுறோமே, நம்ம மண்டையில குட்டு விழுமேன்னு CV Shanmugam அண்ணா வந்து இப்படி வந்து வெள்ளந்தியா போயிட்டாரேன்னு சொல்லி நமக்கு பாவமா இருக்குது. 10 லட்ச ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க.
இந்த ஏதோ ஒரு வழியில இது வந்து அரசியலாக்கப்பட்டிருக்கிறது மட்டும் ஓரளவு தெளிவாக தெரிகிறது. குறிப்பாக BR கவாய்க்கு தலைமை நீதிபதிக்கு போகக்கூடிய வழக்குகள் எல்லாமே ஒரு எதிர்பாராத ஒரு என்ன சொல்றது, அரசியல் சட்டத்தின்படித்தான் தீர்ப்பு வழங்கும் போது நிச்சயமாக ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்குது. இதை வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமியோ அல்லது பிஜேபியோ, இது அரசியலாங்கிறது அவங்க சொன்னனால நான் கேட்கிறேன். பிஜேபியோ ஏடிஎம்கேக்கு இது என்ன, இது பெரிய பின்னடைவா இல்ல ஒரு விவாதத்து பொருளை மாத்திருக்காங்கல்ல அது ஒரு வெற்றியா?
இல்ல, இது திமுகவுக்கு வெற்றி, அவர்களுக்கு பின்னடைவு. ஏன்னா கோர்ட்டுடைய அப்சர்வேஷன் நான் 3 லைன் வாசி காமிக்கிற பாருங்க. Using leaders name is seen as branding tax payer funded scheme as party achievements. இதுதான் முக்கியமான வாதமா எடுத்து வைத்தது CV Shanmugam தரப்புல. அதாவது ஒரு தலைவர் வந்து முதலமைச்சர் இங்க ஆள்றாருன்னு சொன்னா அவருடைய பேர்ல வந்து பிராண்ட் பண்றது நம்முடைய வரிப்பணம் தானே. அது ஒரு ஸ்கீமை போடுறாங்கன்னா அப்ப வந்து மக்கள், பொதுமக்களுடைய வரிப்பணம் தானே. பொதுமக்களுடைய வரிப்பணத்தை எடுத்துக்கொண்டு ஒரு முதலமைச்சர் வந்து எப்படி என்ன பண்ணலாம், தன்னுடைய பேர்ல வந்து பண்ணலாம், அவருடைய பார்ட்டிக்கு வந்து எப்படி வந்து அது பிளஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி தான் முக்கியமான வாதம். அதுக்கு என்ன சொல்றேன்னா, no clear blanket ban, but court discourage naming scheme after living politician as it can be misuse for electoral gain. நீங்க சொல்றது வந்து ஒரு ஸ்கீமை வைத்துக் கொண்டு எலக்ட்ரல் கெயினுக்காக மிஸ்யூஸ் பண்றாங்கன்னா நீங்க அதுக்குரிய ஆதாரத்தை தாங்க. அதை விட்டு போட்டு ஒரு தலைவர் பேர்ல வைத்துக் கொண்டு சத்துணவு திட்டம் என்று அறிவித்தாலோ, ஒரு தலைவர் பேரை வைத்துக் கொண்டு இவர் வந்து இந்த பிரிட்ஜை போட்டாரு, சபாநாயகர் செல்லப்பாண்டியன் வந்து மேம்பாலம்னு இருந்துச்சு. செல்லப்பாண்டியன் வந்து சபாநாயகர் இருக்கும்போது, அவர் உயிரோடு இருக்கும்போது அவர் தான் திறந்து வைத்தாரு. புரியுதா உங்களுக்கு? அப்ப அடல் பிஹாரி வாஜ்பாய் உயிரோடு இருக்கும் போதுதான் அடல் பிஹாரி திட்டத்தை வந்து பிரதமர் மோடி திறந்து வைத்தாரு. எத்தனை வாஜ்பாய் உயிரோடு இருக்கும் நிலையில் தான் ஏர்போர்ட்டுக்கு, பிரிட்ஜுக்கு, பாலங்களுக்கு, ஹைவேக்கு வந்து பீகார் வாஜ்பாய் பேர் வச்சாங்களா இல்லையா? அப்ப அதை வந்து கேள்வியா எழுப்புறாங்க. அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு தான் across parties, Congress, BJP, DMK, ADMK, YSRCP, Shiv Sena எல்லாருமே நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்கப்பா. இதுல போட்டு என்ன செய்யாதீங்க, நீங்க அரசியல் சண்டை போட்டு இங்க போடாதீங்க, தாராளமா நீங்க பயன்படுத்தலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது திமுகவுடைய பெட்டிஷனுக்கு பிளஸ். திமுகவுக்கு பிளஸ் இருந்தா யாருக்கு மைனஸ்? அதிமுகவுக்கு மைனஸ் தானே ஆட்டோமேட்டிக்கா. அதிமுகவுக்கு பாஜக பெரும் அடி இது.
இதை கொண்டு போயிருக்கவே கூடாது.
ஓ.
இப்ப இதுல வந்து திமுக ஒருவேளை தோத்திருந்தால், ஆமா பேரு வைக்க கூடாது என்று சொல்லியிருந்தால் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பேரை ஃபுல்லா நீ நீக்க வேண்டியிருக்கும். பிரதமர் மோடியுடைய ஆவாஸ் யோஜனா ஒண்ணு செய்ய முடியாது, போட முடியாது. மோடி திட்டம், மோடி வீடு இப்படிலாம் சொல்றாங்கல்ல, எந்த திட்டமும் நிறைவேற்ற முடியாது.
ம் ம்
மோடி பிளைஓவர்லாம் சொல்றாங்கல்ல, மோடி பிளைஓவர்னு சொல்றாங்க.
ம்
நீங்க வந்து அந்த புல்லட் ட்ரெயின் எல்லாம் விடுறாருல, என்னமோ ஒரு ட்ரெயின் விடுறாரு, பழைய ட்ரெயினை பெயிண்ட் அடிச்சு பண்ணுவாங்கல்ல,
வந்தே மாதர்.
வந்தே பாரத், வந்தே பாரத் ட்ரெயின் என்ன சொல்றாங்க?
ம்
மோடி ட்ரெயின் தானே சொல்றாங்க. அதான் மோடி ட்ரெயின், அதுக்கு பேரு மோடி ட்ரெயின் Scheme தானே பேரு அதுக்கு. வந்தே பாரத் நம்ம சொல்லிக் கொள்றோம்.
ம் ம் ம்.
அப்ப அந்த திட்டத்தை எல்லாம் மண்ணள்ளி வைக்கிற மாதிரி வந்து சரி, ஒருவேளை நான் நினைக்கிறேன் உள்ள இருந்துகிட்டு உள்குத்து வேலை பண்றாரோ சண்முகம், CV Shanmugam தெரியவில்லை. அதாவது பிஜேபி கூட்டணி வைத்துக்கிட்ட ஆப்படிக்கிற வேலையை செய்யறாரா என்னவோ தெரியவில்லை.
சரி சரி.
ஆக மொத்தத்துல மிகப்பெரிய ஒரு சறுக்கல். இது போன்ற சுப்ரீம் கோர்ட்டுடைய நேரத்தை இது போன்ற ஜாலியான வழக்குகள்லாம் கொண்டு போய் தமாஸ் பண்ணக்கூடிய இடம் சுப்ரீம் கோர்ட் இல்ல. அண்ணன் CV சண்முகத்துக்கு தெளிவா தெரியும், சட்டத்துறை அமைச்சரா இருந்திருக்காரு. யாரோ சொல்லி அவர் வந்து பெட்டிஷனை போட்டு இது தமிழ்நாட்டுக்கு கேவலம் வந்தாங்க.
ஓ
யாராவது இப்படி பண்ணிருக்காங்களா? எல்லா மாநிலத்திலையும் ரெண்டு ரெண்டு டீம் இருக்குங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருக்குங்க. காங்கிரஸ் கூட்டணி கட்சி இருக்கிறாங்க, பாஜக கூட்டணி கட்சி இருக்காங்க. யாராவது இப்படி இப்படி கேச போட்டாங்களா? அது ஆட்டோமேட்டிக்கா பொருந்தி போகக்கூடிய விஷயம் தாங்க இது. அப்ப இதை ஜே ஜே பிளைஓவர் போட்டீங்களா, ஏன் போட்டீங்க? ஜெயலலிதா அம்மா திறந்து வச்சாங்க. எத்தனை ஜே ஜே பிளைஓவர் திறந்தீங்க? எத்தனை ஜே ஜே ரன்வே ஹைவேஸ் சொல்லி ஜெயலலிதா அம்மா திறந்தாங்க. அப்ப இதெல்லாம் தெரிஞ்ச நிலையில நீங்க போகலாமா? அதனால சுப்ரீம் கோர்ட் வந்து ஃபுல் அப்சர்வேஷன் பண்ணி ஒரு அருமையான தீர்ப்பை கொடுத்திருக்கிறது.
ஓகே.
மெட்ராஸ் உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் இதை கொஞ்சம் பரிசீலனை செய்யுங்க. எடுத்த உடனே தடார்னு ஸ்டாலின் மேல உள்ள கோபத்திலேயே திமுக உள்ள கோபத்திலேயே இப்படி எல்லாம் நீங்க வந்து தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா நம்முடைய நீதி பரிபாலனத்தின் மீது ஒரு பெரிய ஒரு சந்தேகம் வந்துடும் என்பதை ஒரு கண்ணியத்தோடு சுட்டி காட்டிங்க.
இறுதி என்ன சார் சொல்ல வரீங்க? முன்னாள் சட்டம்.
மொத்தமா ஒரே வார்த்தையில சொல்லுவதாக இருந்தால் என்ன இப்படி ஒரு காட்டமா சொல்றாருன்னு நீ நினைக்க கூடாது.
ம்
CV Shanmugam அண்ணனுக்கு எனக்கு எந்த வந்து சொத்து தாராளம் வாய்க்கால் சண்டை கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் CV சண்முகத்தை. CV சண்முகத்தின் செவுட்டில் அடித்த உச்ச நீதிமன்றம், முன்னாள் சட்டத்துறை அமைச்சருக்கு செப்பையில அடித்த வந்து உச்ச நீதிமன்றம்.
ம்
இதான் ஒரே வார்த்தை சொல்றதா நினைக்கிறேன்.
ம்.
இந்த அடிச்ச அடியில CV Shanmugam ஐயா வந்து பாடம் படிக்க வேணும், பாடம் படிப்பாரா என்று பார்ப்போம்.
ஓகே, இது வந்து அரசியல் டிபேட் தான். உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போயிருக்கே தவிர, ஆனால் அது உள்ளீடாக அரசியல் தான் அப்பட்டமா வெளிப்பட்டிருக்கிறது. அதில் உச்சநீதிமன்றமும் தகுந்த நடவடிக்கை எடுத்துக்கிறது தான் கருதுகிறேன். உங்கள் விமர்சனங்களை அப்படி மக்களின் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்து நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி.
நன்றி.